Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, உடல் எடை வந்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு இதை வந்து டெய்லியும் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து ஒரு 5 கிலோ அளவுக்கு வந்து வெயிட் வந்து போடலாம். அது வந்து எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 8 பாதாம் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 5 வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து உலர்ந்த திராட்சை பார்த்திங்கன்னா கருப்பு கலர் வந்து ஒரு 20 எடுத்துக்கோங்க. ஒரு ப்ரௌன் கலர் வந்து ஒரு 20 எடுத்துக்கோங்க. அடுத்து பிஸ்தா பார்த்திங்கன்னா ஒரு 10 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு அத்திப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட் டே நைட்டே வந்து ஊற வச்சுக்கோங்க. பாதாம் மட்டும் தனியாக ஒரு பவுலில் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வந்து நம்ம தொலி வந்து உரிக்கணும். அதனால நான் வந்து பாதாம் மட்டும் தனியாக வந்து ஒரு இதில் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ மற்ற நட்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கலாம். இப்போ நாளை காலையில் நம்ம வந்து இந்த மில்க் ஷேக் வந்து குடிக்க போகிறோம்னா ஃபஸ்ட் டே நைட்டே இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊற வைக்கணும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டே நைட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வெந்நி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து ஊற வைங்க. நம்ம ஊற்றுற வெந்நி பார்த்திங்கன்னா லைட் சூடாக இருந்தாலும் போதும். ரொம்ப வந்து ஆவி பறக்க இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, லைட்டாக வந்து வெது வெதுப்பாக இருந்தால் போதும். வெது வெதுப்பான தண்ணி வந்து ஊற்றி நம்ம வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ அடுத்த நாள் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் நான் வந்து பாதாம் வந்து நல்லா உரித்து அதில் இருக்க தோல்களை வந்து நம்ம உரிச்சாச்சு. பாதாம் வந்து நம்ம ஊற வச்சிட்டோம்னா தோல்கள் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து ஊற வச்சு இப்போ தோல்களை வந்து உரிச்சாச்சு. இப்போ நட்ஸ் எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நமக்கு நல்லா வந்து ஊறி இருக்குது. இப்போ இந்த நட்ஸை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு வந்து அரைக்க போகிறோம். இப்போ அரைக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுத்து நம்ம எடுக்க போகிற பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 10 டேட்ஸ் வந்து விதைகள் எதுவுமே இல்லாத மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நட்ஸ் வந்து ஊற போட்டோம்ல, அதில் இருக்கிற அந்த நட்ஸை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து நமக்கு வந்து அரைக்கும் போது தேவைப்படுற தண்ணிக்கு வந்து இந்த நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து ஊற்றி வந்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து போட்ட நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊற வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து போட்டுடலாம். இப்போ வந்து பாதாம் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் இது கூடவே அந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, டேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து போட்டுடலாம். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் போட்டதுக்கடுத்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் மிக்சியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு வந்து ஓட்டிக்கோங்க. அதுக்கடுத்து நமக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி தேவைப்படுறதுக்கு நம்ம வந்து இந்த நட்ஸ் எல்லாம் ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை வந்து ஊற்றி நீங்கள் வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக வந்து அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து அரைச்சா போதும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க.
அடுத்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வந்து பால் வந்து சுட வச்சு எடுத்துக்கோங்க. பால் வந்து சூடு பண்ணி நல்லா ஆறி இருக்கணும். இந்த பால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ஒரு திக்கான பாலாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா சூடு பண்ணி ஆற வச்ச பாலை நம்ம வந்து அரைச்ச நட்ஸோடு ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு டெய்லியும் காலையில் வந்து இதை வந்து குடிக்கணும். இது வந்து ஒரு மாதம் நம்ம வந்து தொடர்ந்து குடிக்கும்போது நம்ம வந்து நல்லா வந்து வெயிட் போட்டுடலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான வெயிட் கெயினாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.